மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கொத்தமங்கலம் சாலை ஏரியில் அமைந்துள்ள ஈகா மைதானத்தில் நடைபெற்ற ரம்ஜான் சிறப்பு தொழுகையின் போது அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டார். உடன் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் KSM Mugathiyar அலி மஸ்தானும் கலந்து கொண்டு தொழுகை செய்தார். ரியல் எஸ்டேட் ஆதில்பாய் தொழுகையில் ஈடுபட்டார். இதில் விழுப்புரம் மாவட்ட கவுன்சிலர் அன்புச்செழியன் கலந்து கொண்டார். மற்றும் ஃபைனான்ஸ் சம்பத்குமார், மாணவர் அணி சோடா பாஷா, EB Ramesh, ஆசிரியர் H Basheer மற்றும் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை செய்தனர். இதில் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் KSM Mugathiyar அலி மஸ்தான் ஏழை எளிய மக்களுக்கு தண்ணீர் மற்றும் மோர் மற்றும் பல உதவிகளை செய்தார். தொழுகை முடிவில் இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி சகோதரத்துவம் பரிமாறிக்கொண்டனர். சமுதாய பாகுபாடின்றி அனைவரையும் அமைச்சரும் தலைவரும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து இந்துக்களை கட்டி தழுவி சிறப்பித்தனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட சிறப்பு நிருபர் எம் தங்கராஜ்.
ஒரு உன்னதமான நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தான், அனைவருடைய பசியும் அறிந்து கொள்வதற்காக தான் தொடர்ந்து 30 நாட்கள் நோன்பிருந்து அந்த நோன்பை முடித்து மகிழ்ச்சியாக இன்றைக்கு ரம்ஜான் பண்டிகையில் ஒருவரை ஒருவர் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இருப்பதை பகிர்ந்து வாழுகின்ற உன்னதமான ஒரு மேல் நடவடிக்கை, ஒரு குறிக்கோளோடு வாழ்வதற்காக இந்த நாளை கடைபிடிக்கிறோம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த புனிதன் ரமலானுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்.